கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனை பாராமல் ஆட்டுக்குட்டியுடைய இரத்தத்தாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தையும் பூமியும் உலகத்தையும் படைத்த இரட்சகர் இன்றைக்கு சாத்தானை அன்றைக்கே பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக கல்வாரியிலே சிலுவையிலே அந்த சாத்தானை ஜெயித்த தேவன் இன்றைக்கும் சாத்தானை ஜெயிப்பதற்கு தேவன் கிருபை தருவாராக. ஒரு வாலிபன் என்ன செஞ்சான்? இந்த உலகத்திலே பெரிய பலசாலி யார்? அந்த பலசாலிக்கு போய் நான் பணிவிடை செய்யணும், அவனோடு சேர்ந்து அவன்கிட்ட நான் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளேன்னு போனான். போகும்போது ஒரு கிரவுண்டில் மல்யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அதில் முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், ஏழாவது நாள், ஏழாவது ரவுண்டில் ஜெயிச்சு அந்த பலசாலி வருகிறான். அவனுடைய காலடியில் போய் விழுந்து, ஐயா, உலகத்திலே நீங்கள் தான் பெரிய பலசாலி, உங்களுக்கு நான் பணிவிடை செய்கிறேன் என்று சொன்னான். சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தான். போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு நேரம் ஒரு சுடுகாடு வழியாக போய்கிட்டு இருக்கும்போது அங்கே கொல்லிவாய் பிசாசு அது பயங்கரமாக சத்தம் போட்டு அந்த வாயில் நெருப்போடு வருது. பார்த்தோன்னே அந்த பலசாலி என்ன செஞ்சிட்டான், மல்யுத்தக்காரன் பயந்துட்டான். ஐயோ எப்பா இந்த பிசாசுக்கு முன்னால் நிற்க முடியலன்னு சொல்லி அவன் நடுங்கி போயிட்டான். அப்பொழுது அந்த வாலிபன் பார்த்தான், ஓ இந்த பலசாலியை விட பிசாசு பெரிய பலசாலியாக இருக்கான்னு சொல்லி அவன் காலடியில் போய் பிசாசு காலடியில் விழுந்துட்டான். விழுந்தவுடனே, பிசாசு பிசாசு நீ தான் உலகத்தில் பெரிய பலசாலி அப்படின்ட்டு உனக்கு நான் பணிவிடை செய்கிறேன்னு சொன்னான். அப்படியா, சரி வா, நான் உனக்கு மந்திரம் தந்திரம்லாம் கற்றுக் கொடுக்குறேன், பில்லி சூனிய மாய மந்திரம் செய்வினைலாம் வைக்கிறதெல்லாம் கற்றுக் கொடுக்குறேன் வா அப்படின்னு போகலாம். அப்படியே போயிட்டு இருக்கு, எல்லாம் கற்றுக் கொடுத்தான். ஒரு நாள் அப்படியே போயிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வீட்டிலேருந்து பாட்டு சத்தம் கேட்குது. கேட்கும்போது ஐயோ என் தலையெல்லாம் எரியுது, என் தலையெல்லாம் எரியுது. ஏ என்னப்பா என்னப்பா சொல்கிற? அந்த வீட்டிலேருந்து ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. என்னப்பா பாட்டு சத்தம்? ரத்தத்தால் ஜெயம், ரத்தத்தால் ஜெயம், ரத்தத்தால் ஜெயம் இயேசுவே அப்படின்னு ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. உடனே அந்த பிசாசு நடுங்கி ஓடியே போயிட்டான். ஓ நீ அந்த வீட்டுக்குள்ளே போ அப்படின்ட்டு அந்த வாலிபனை போக சொல்லிட்டான். போனால் ஒரு கொத்தவரங்காய் மாதிரி இல்லை, ஒரு ஒல்லி குச்சி, ஒரு தொடப்பு குச்சி மாதிரி ஒரு ஆள், ஒரு தம்பி பையன் நின்று பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் சந்தோஷமா. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால், வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசு ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் பாடிக்கிட்டே இருக்கான். என்னப்பா உன்னை பார்த்தோன்னே சாத்தான் பயந்து ஓடியே போயிட்டானே ஆமாம், நீ தான் பெரிய பலசாலி, இனிமேல் நான் உனக்கு பணிவிடை செய்கிறேன். ஐயோ, எனக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டாம். உலகத்திலே இருப்பவனிலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். இயேசுதான் பெரிய பலசாலி, இயேசுதான் பெரிய பலவான். அந்த சாத்தானை சிலுவையிலே நசுக்கினவர் அவர்தான். அவருக்கு நீ ஊழியக்காரனாரு, அவருக்கு நீ பணிவிடை சரியா தம்பி, இனிமேல் போய் நீ அவருக்கு ஊழியம் செய். அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாக மாறி அவருக்கு நீ ஊழியக்காரனாக மாறுவியா அப்படின்னு சொன்னான். உடனே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் ஆண்டவருக்கு பணிவிடை காரணமாக மாறிட்டான். அப்படியாக சாத்தானை ஜெயிப்பதற்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் வாயில் இருக்கட்டும். ஆட்டுக்குட்டிய ரத்தம் ஒவ்வொரு வீடும் பூசப்பட்டிருக்கட்டும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தம் எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ரட்சியும், ஒவ்வொரு வீட்டையும் வேலி அடைங்க. ஆண்டவரே, யோபுடைய வீட்டுக்கு போகும்போது சாத்தானால் உள்ள நுழைய முடியல. யோபுடைய வீட்டை சுற்றி வேலி அடைத்தது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதியும். ஆண்டவரே, பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீட்டு நிலைக்கால்களில் பூசப்பட்டிருந்தது போல ஒவ்வொரு வீட்டு நிலைக்கால்களிலும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் பூசப்பட்டு நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதி, கிருபையினாலே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you everybody. Amen.